அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால உங்களுடைய வாழ்வில் சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அவரோடு சுக்கிரனும் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாருங்க. அதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் வேகமாக செய்து அவற்றை முடித்து மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி காண இருக்கீங்க, வெற்றி கிடைக்குங்க. அதே போல செவ்வாய் பலத்தோடு இருப்பதால் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதாவது திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. புதிதாக சொத்து வாங்குவது, விற்பது நல்ல பலனை தருங்க. வியாபாரம் வெற்றி நடை போடுங்க. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற இருக்கீங்க. அதே போல கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் வாய்ப்பு அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூவருமே இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரனுடைய ஆதரவினால் பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசி பிரகாரம் கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அவர்கள் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியங்க. செவ்வாய் மற்றும் குரு ஆகிய இரு கிரகங்களினுடைய சஞ்சாரத்தினால் குடும்பத்தில் வீண் செலவுகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல கணவன் மனைவி இடையே கருத்து வேற்றுமை ஏற்படும் கூடும் என்பதால் இருவருக்குள்ளும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருப்பதால கூடுமான வரையில் வெளியில் அலைவதையும் தேவையற்ற பயணங்களையும் தவிர்ப்பது அவசியங்க. அதே போல திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைப்பது சற்று கடினமே தாங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளைகளுடைய வேலையில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. இத்தருணங்கள்ல சிம்மராசினியர்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது அவசியங்க. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் சிம்மராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்துல உங்களுடைய ராசிக்கு உழைப்பும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. நிர்வாகத்தினருடைய ஆதரவு, மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் உள்ள ராகுவினால் அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமாக அடிக்கடி வெளியூர் பயணங்களை ஏற்க நேரிடுங்க. சக ஊழியர்களினுடைய ஆதரவு உங்களுடைய மனதிற்கு இதமாக இருக்குங்க. இதனால் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. வேலை மாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் தேவைப்படுவோருக்கு அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. நல்ல பலன் அளிக்குங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போட்டிகள் சற்று கடுமையாக இருப்பினும் உங்களுடைய லாபம் ஒரே சீராக நீடிக்குங்க. சந்தை நிலவரம் ஆதரவாக இருக்குதுங்க. அதே போல புதிய முயற்சிகள்ல சனி பகவான் மற்றும் சூரியன் சுக்கிரன் நிலைகள்ல எடுத்து காட்டும் போது ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொடர்பு ஏற்படுங்க. இது உங்களுடைய லாபத்தை அதிகரிக்க ஏற்ற ஒரு அமைப்பா அமைஞ்சிருக்குது. இந்த புதிய தொடர்புகள் உங்களுக்கு உங்களுடைய லாபத்தை அதிகரிப்பதற்கு உதவிகரமாக அமையிருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் உங்களுடைய ராசிக்கு சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால சிறந்த கல்வி முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. உங்களுடைய இந்த காலகட்டங்கள்ல ஆசிரியர்களுடைய ஆதரவும் ஆசியும் கிடைக்க இருக்குதுங்க. தேர்வுகள்ல சரியான பதிலளித்து வெற்றி பெற இருக்கீங்க. எதிர்கால உயர்கல்விக்கு இது மிகவும் உதவுங்க. பலருக்கு நேர்முக தேர்வுகள்லேயே நல்ல ஒரு உத்தியோக நேர்மு உத்தியோகம் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் பூரண சுபபலம் பெற்று தனது ஆட்சி வீடான மேஷத்தில் சஞ்சரிப்பதால் அமோக விளைச்சலும் நல்ல லாபமும் கிடைக்க இருக்குதுங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப ஒரு சிலருக்கு புதிய நிலம் வாங்கும் யோகம் உள்ளது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழ்வதால் பெண்மணிகளுக்கு மனம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் குரு பகவான் சாதகமாக இல்லாததால குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு சிறு சிறு குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்குங்க. சம்பந்த சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குது. விவாக பெண்மணிகளுக்கு கணவருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரையில் வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது குடும்பத்திற்கு நல்லதுங்க. அதே போல சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிக்கனமாக திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லதுங்க. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் சனிக்கிழமைகள்ல மாலையில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வருவது மிகச்சிறந்த பரிகாரமா அமையுது சிம்மராசினியர்களுக்கு.